Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்டுன்னு நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கோ மாவு எதுவுமே இல்லை, நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். அந்த டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் தோசை. என்ன யோசிக்கிறீங்க, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. அரைப்போம், தோசைக்கல் வச்சு தோசை ஊற்றுவோம், அவ்வளோதான் வேலையே. அவ்வளோ அருமையாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வீட்டில் பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தோசை மொறு மொறுன்னு கேட்பாங்களே, அதுக்கேற்ற மாதிரி சூப்பர் சூப்பர் தோசை. அதுதான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக அது கூடவே கடலை மாவு, கடலை மாவு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். அடுத்து இதில் ஒரு மூணு பல் பூண்டு, வரமிளகாய் அஞ்சு, அடுத்து இதில் உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். இதை வெட்டி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இது போல் சின்னதாக வெட்டி ஒரு உருளைக்கிழங்கு. அடுத்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சட்டுன்னு அப்படியே அரைச்சி தோசை ஊற்றிடலாம். இப்போ அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. நல்லா dosa maavu பக்குவத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இது கூட உங்களுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்ததுன்னா தண்ணி சேர்க்கணும், உப்பு தண்ணி எல்லாம் கரெக்டானு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவு பக்குவம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. உப்புமே பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே உப்பு போட்டிருந்தேன் இல்லையா, அதனால இப்போ உப்பு போட தேவையில்லை. அப்படியே தோசை ஊற்றி சாப்பிட்றது தான். தோசைக்கல் நல்லா காய விட்டு அப்படியே தோசை ஊற்றுவோம். சுருக்குன்னு தோசைக்கல் காஞ்சதுனாலே தோசை சூப்பராக வரும் பாருங்க. மேலே இந்த மாதிரி அப்படியே எண்ணெய் நெய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதையே வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சூப்பராக வேக வச்சு எடுத்து பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அருமையான ஒரு தோசை. நான் வந்து மூடி வச்சு தோசை ஊற்றிட்டேன், அதனால் திருப்பி போட தேவையில்லை. அவ்வளோதான், எடுத்துடலாம். இதுக்கு ஒரு கார சட்னி மட்டும் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தோசை செஞ்சு நீங்கள் வீட்டில் எந்த சைடிஷ் வச்சுக்கிட்டாலும் சரி, வீட்டில் இட்லி பொடி இருந்தால் இட்லி பொடி கூட வச்சுக்கோங்க. இல்லைனா நம்ம பூண்டு காரம்லாம் போட்டு செய்வோம் பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. இல்லை நைட்டு வச்ச குழம்பு மீதி இருக்கா அதை கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான ஒரு தோசை செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேலையும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு முடியும். தோசை தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ரெண்டு நிமிஷம் கூட அதிகம்தான்.